yono S B I ஆப்பில் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனை எப்படி செட் பண்ணுறது, அதாவது எப்படி எனேபிள் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக yono S B I ஆப்பை லாகின் பண்ணுறதுக்கு எம்பின் அல்லது இன்டர்நெட் பேங்கிங்கோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி லாகின் பண்ணுவீங்க. ஆனால் பயோமெட்ரிக் ஆதென்டிகேஷனை எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணியே yono S B I ஆப்பை லாகின் பண்ண முடியும். ஆனால் அதே நேரத்தில் ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா yono S B I ஆப்பில் இருக்கிற சில வசதிகளை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அது என்னென்ன வசதிகள் அப்படின்னா அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணுறது, டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை பார்க்குறது, இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புறது, ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறது போன்ற வசதிகளை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த வசதிகளை ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி குயிக்காக அக்சஸ் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் yono S B I ஆப்பில் இருக்கிற மற்ற வசதிகளை யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எம்பின் நம்பரை யூஸ் பண்ணி தான் லாகின் பண்ணணும். இப்போது yono S B I ஆப்பில் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனை எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைலில் yono S B I ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட எம்பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் yono S B I app வந்து லாகின் ஆகும். லாகின் ஆனதுக்கப்புறம் அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ லைன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ரிக்வெஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ் ரிக்வெஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் செட்டிங்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா enable or disable biometric for YONO access அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் ஆதென்டிகேஷனை எனேபிள் மற்றும் டிசேபிள் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணுங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை தவிர மற்றவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை பதிவு பண்ணலை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் நீங்கள் மற்றவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சாலும் yono S B I app வந்து லாகின் ஆகும். இதைத்தான் இதில் சொல்லியிருக்காங்க. இப்போது ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து I agree அப்படின்ற செக் பாக்ஸ் இருக்கும். இதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ பயோமெட்ரிக் ஆதென்டிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எனேபிள் ஆகிடும். இப்போ ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ பயோமெட்ரிக் ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணலாம். அதை செக் பண்ணுறதுக்கு யோனோ ஆப்பை லாக் அவுட் பண்ணுங்க. லாக் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்க.
இப்போது வியூ பேலன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வைங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சதுக்கப்புறம் உங்களோட பேலன்ஸ் தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி சில வசதிகளை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் யோனோ ஆப்பில் மற்ற வசதிகளை யூஸ் பண்ணணும் அப்படின்னா எம்பின் நம்பர் என்டர் பண்ணி தான் லாகின் பண்ணணும். இந்த வீடியோவில் yono sbi ஆப்பில் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனை எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.